Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பு மேடம். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து மலை மேலே வந்து அசைவம் செஞ்சு சாப்பிட்டதா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? கிரகத்தோட மாற்றங்கள்னால இது நடக்குதா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம்?
நல்ல ஒரு விஷயமா. ஏன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டில் வந்து திருப்பரங்குன்றம் வள்ளி தெய்வானையோட காட்சி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்ட்டு. ஏன்னா நல்ல அருள்பாலிக்கக்கூடிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்களில் முதன்மையானவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுடைய கோபத்துக்கு உள்ளாகக்கூடாது. திருச்செந்தூரில் எப்படி போர் வீரராக இருந்து நமக்கு இது பண்ணியிருக்காருன்னு தெரியும் புராணங்களை தெரியும்னா. இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இது எதனால் அப்படிங்கிறத நம்ம ஜாதக கட்டம் வச்சு பார்த்தோங்க. பார்க்கும் பொழுது பாவகிரகத்துடைய அமைப்பு தான் நமக்கு வந்து சில விஷயங்களை உணர்த்தும். இப்போ ராகு பார்த்திங்கன்னா உத்திரட்டாதியில் போயிட்டுருக்கு, சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு. காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகத்தில் ராகு பகவான் எப்போ இருந்துச்சோ நிறைய மழை வெள்ளம் எல்லாமே நம்ம மீனத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது பிரச்சனைகள் அது மாதிரி தோணுன விஷயமெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த உலகியல் ஜோதிடம் அப்படின்னு இருக்குதுங்க. அதில் புதனுடைய ஆதிக்கமாக மதுரை சொல்லுவோம். மதுரை மீனாட்சி அம்மனுடைய அமைப்பு, அதற்கு பக்கத்தில் தான் திருப்பரங்குன்றம். அப்போ இந்த மலை சார்ந்து இருக்கக்கூடியது முருகன் அப்படிங்கும்போது செவ்வாயுடைய கிரக அமைப்பில் செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வேல் அப்படிங்கிறோம். அப்போ முருகனுக்கு வந்து செவ்வாயுடைய கிரகத்தை சொல்கிறோம். இந்த ராகு கேது அப்படிங்கிற அமைப்பில் கார்னரில் உபயத்தில் இருந்து நமக்கு சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். அப்போ மேலே இருக்கக்கூடிய 11ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி ராகத்தை நோக்கி வரும்பொழுது சில விஷயங்களை அது தாற்பரியமாக பிரச்சனையை ஏற்படுத்துது. மேல் நோக்கி நகர்ந்து வரார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, செவ்வாயுடைய அமைப்புடைய முருகப்பெருமான் ராகுனா முஸ்லீம்பன், கேதுனா கிறிஸ்டியனுங்க. அப்போ சனியுடைய நட்சத்திரத்துக்கு போகும் பொழுது ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்குது. அப்போ மாமிசம் சனி ராகு தொடர்போ சனி செவ்வாய் தொடர்பெல்லாம் இருந்தால் மாமிச கடை பக்கத்தில் இருக்குங்க அப்படிமே. சனி திசை செவ்வாய் புத்திங்க, செவ்வாய் திசையில் சனி புத்தி. அதே போல் ராகு கோச்சாரத்தில் அவங்களுக்கு திரிகோணத்திலேயோ அல்லது கேந்திர பாவகத்திலே 1, 4, 7, 10 இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புக்கு வரும்பொழுது அது என்னென்னா மாமிச கடை பக்கத்தில் வந்துருங்க. இவ்வளோ நாளாக இல்லைங்க, ஒரு கசாப்பு கடை வந்துருச்சும்பாங்க. அல்லது ஒரு முஸ்லீம் தொடர்போ ஒரு நட்போ பக்கத்தில் வந்து ஒரு இது கொடுக்கறது. இது பிரச்சனையாக மாறுறது என்னென்னா, உலகியல் இதில் இந்த தொடர்பு வந்து 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகும் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்து இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடு இத்தனையும் என்னன்னா உங்களுக்கு சனி ராகு கேது செவ்வாய் பகவானுடைய கிரக அமைப்பு கட்டம்தான். இப்போ செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க அப்படிம்பாங்க. அப்போ திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கே பிரச்சனையா அப்படிங்கிறது அவர் பிரச்சனையை அவர் பார்த்துக்குவாருங்க. அப்போ செவ்வாய் ஆதிக்கமாகவும் சுக்கிரன், ஏன்னா வள்ளி திருமணம் 2 திருமணம், அப்போ இருதார தோஷமெல்லாம் நம்ம அங்கே போகிறது, திருமணம் ஆகாதவங்களை நம்ம சுக்கிரன் ஆதிக்கமாக அங்கே போவோம். இப்போ குவிந்த கூட்டம் அத்தனை பேர் பெண்கள் தாங்க, 90%. எத்தனையெல்லாம் நமக்கு பிரபஞ்சம் உணர்த்துதுன்னு பாருங்கள். அப்போ கிரகத்துடைய அந்த அமைப்பு, கிரகம் எந்த இடத்துல போய் எந்த பாவகத்தில் உக்காருதோ அது பிரச்சனையை கொடுக்குதுன்னு ஃபஸ்ட்டு தமிழ் புத்தாண்டுலேயே சித்திரை மாதமே இந்த பஞ்சாங்கத்தில் வாசிச்சிரும். இந்த அளவுக்கு மழை வளம் வரும், இந்த அளவுக்கு வெயில் வரும், இந்த அளவுக்கு நெருப்போ அந்த பஞ்சபூதத்தில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், பூகம்பம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதை வச்சு சொல்கிறோம்? பஞ்சாங்கத்தில் அந்த காலக்கணிதம் கணக்கிட்டு நம்ம இந்தந்த மாதம் கிரக பெயர்வு வரும்பொழுது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முக்கூட்டு கிரகம் 4, 5 கிரகங்கள் சேரக்கூடிய அமைப்பு. இந்த ஆண்டு அந்த பிரச்சனை வருங்க. 4 கிரகம் போய் மீனத்தில் அமர போகிறார். இப்படியெல்லாம் அப்போ ராகுவும் சுக்கிரனும் இப்போ பயணிக்கக்கூடிய காலகட்டம் இப்போ கோச்சாரத்தில். அப்போ என்ன ஆகுதுங்க, பெண்கள் எல்லாம் போய் சரமாரியாக நமக்கு ஒரு பிரச்சனையை தீர்வு காண்பதற்கு சுக்கிரனும் செவ்வாயினாவே வேகங்க, பெண்கள்னு அர்த்தம். அப்போ திருமணம்னு அர்த்தம், கலத்தர பாவகம் அவன். சுக்கிரன் அங்கே உச்சம் இல்லைங்க. அப்போ இவங்கள தான் பிரச்சனை. ஓ, இத்தனை பேர் வராங்க, இத்தனை லேடிஸ் வரப்போகிறாங்க, இத்தனை சங்கங்கள் கூட போகுது. நல்லா கேட்டுக்கணும். கேந்திரத்தில் சனி பகவான் கும்பத்திலங்க, கேந்திரத்தில் ரிஷப சுக்கிரனோட இடத்துல குரு இருக்கிறார். நகை பொன் பொருள் எல்லாம் நிறைய ஏறி போச்சு, பணம் நிறைய ஏறி போச்சு. அப்போ ரிஷபத்தில் காலபுருஷனுக்கு 2ஆம் பாவகம். அப்போ குருவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு விரயம், இதை தீர்க்கிறது சுக்கிரன் செவ்வாய். அப்போ என்ன ஆச்சுங்க, கௌரவத்தை காப்பாற்றிட்டோன்னு அர்த்தம். குருனா வழிகாட்டி கௌரவம். அப்போ காப்பாற்றக்கூடிய அமைப்பு இப்போ எல்லா ட்ரஸ்ட்டு குரு நல்லா இருக்கும், அதுக்கு ட்ரஸ்ட்டு வைக்கிறதெல்லாம் சங்கமெல்லாம் ஏற்படுத்தலாம் குரு பகவானோட இதுதாங்க. தலைமைத்துவமாக இருக்குது. சூரியனும் குருவும் நல்லா இருந்தால் தான் தலைமைத்துவமாக இருக்க முடியும். அப்போ அந்த சங்கங்களை வந்து ஒன்று திரட்டி மக்களை நல்லா திரட்டி, சுக்கிரன் ராகு டாப் மோஸ்ட்டு முதல். இப்போ நம்ம மேஷந்தான் முதல் பாவகமாக எடுக்கிறோம் நம்ம வந்து ஜாதக ரீதியாக. ஆனால் கட்டத்தில் உபயம் தானே. உபயம்னா என்னது? ஊருக்கு. அப்போ ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி ஊர் கூடி ஒன்றுவாக இருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் கண்டிப்பாக. ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுது இந்த பிரச்சனை நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய அளவுக்கு அது மறைஞ்சிரும். அப்போ யார் ஜெயிச்சா அப்படின்னா தமிழ் கடவுளான நம்மளுடைய முருகன். அவர் செவ்வாய் ஆதிக்கங்க, தவிடுபொடியாக ஆக்கிடுவார். யார் யார் தொட்டாங்களோ, யார் யார் துர்விஷயங்களாக நடத்துனாங்களோ அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிடுவார். அவர் பார்த்துப்பார். அவருக்கெல்லாம் நம்மெல்லாம் பெண் சமுதாயமே நம்ம வந்து என்ன செய்கிறோம், உறுதுணையாக இருந்து காக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் ஆதிக்கமாக இருந்து அன்போட, எப்படின்னா அகிம்சை தான் நம்ம முக்கியங்க, அமைதி முக்கியம். அமைதியாக இருந்து நம்மளுடைய வலியுறுத்தி முருகா முருகா சரவணபவோம் ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு அந்த அரோகரா அரோகராங்கிற கோஷம் இன்னைக்கு திக்கட்டுமே பரவி தமிழ்நாடு, இந்தியா, உலகம், பூலோகமே கேட்குற அளவுக்கு பரவி இந்த விஷயத்தை நமக்கு சாந்தப்படுத்தியிருக்கோன்னு அர்த்தம். அதனால் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாகும். எல்லாருமே நம்ம அதை வந்து எல்லாருடைய இல்லத்திலையும் நம்ம வந்து முருகனை வந்து நினச்சி தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணி இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் தீர்வு கொடுக்கணும், சுமூகமாக இந்த சமூகம் மாறணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை வச்சுக்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த இஷ்யூக்கான உங்களோட கருத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் மேடம்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.